Very good evening to all. So நம்ம இது வந்து Madras High Court recruitment. Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் office assistant, MASALCHI, night WATCHMAN சொல்லிட்டு 8ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கு போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்றது அந்த மண்டல வாரியாக வந்து நடந்தது. ஸோ இந்த மண்டல வாரியாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்திருந்தாலும் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் அப்படின்றது இருக்குது. எந்தெந்த விதத்தை ரிஜெக்ஷன் பண்ணுவாங்க, ஸோ வந்து எனக்கு நிறையா ரிமார்க் வந்து நோட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது கேண்டிடேட் லெவலில் இருக்க ஒரு பெரிய ஒரு கொரிஸாக இருக்குது. ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொன்னீங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப எக்ஸாக்டாக நம்ம வந்து இந்த காரணத்தினால கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2-3 ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ஒரு உங்களை பயமுறுத்தணுன்றதுக்காக சொல்லலை, ஜஸ்ட் ஒரு இன்டிமேஷன் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறவங்களுக்காக இதை வந்து நம்ம சொல்லிவிட்டு இதனுடைய அடுத்த கட்ட அப்டேட் எப்போ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலான்றதையும் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். இன்னொரு ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு முகமைக்கு நம்ம சேனல் சார்பாக வந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்து வைக்கிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அப்படின்றது வந்து நமக்கு 1 இயர் ஆயிடுச்சு. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடத்தி முடிச்சு அதற்கு பிறகு இப்போ தான் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இடையில நடந்த இஷ்யூஸ்லாம் வந்து நம்மளுமே அதை வீடியோவாக போட்டிருந்தோம். அதற்கு பிறகு இந்த முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்புன்றது நமக்கு ஒரு வார காலம் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. இதில் வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றத வெளியிட்டு ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனும் அந்த இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கல்ல, ஸோ அதையும் வந்து ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி வச்சு நமக்கு வந்து உடனே ரிசல்ட்ஸ் விட்டாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஷார்ட் அவுட் பீரியட்லேயே முடியும். ஸோ ப்ராக்டிக்கல் முடித்த கையோட அந்த இன்டர்வியூவும் கண்டக்ட் பண்ணி அதனுடைய இன்டர்வியூ மதிப்பெண்களையும் சிவியுடைய அந்த ப்ராக்டிக்கலுடைய மதிப்பெண்களையும் சேர்த்து வந்து வெளியிட்டாங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் அந்த ஈஸியான ஒர்க்காக இருக்கும். மறுபடியும் வந்து ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணி அதற்கு பிறகு அந்த ரிசல்ட்ஸ் வெளியிடுறதுக்கும் இன்னும் தாமதமாகுமோ அப்படின்றது ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வியாகவும் இருக்குது. நம்ம அதையும் வந்து இது பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ கடந்த காலங்களில் நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்த அப்டேட்டுன்றது கொஞ்சம் குயிக்காக நடந்தது. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிச்சு 15 டேஸில் ரிசல்ட்ஸு, அதற்கப்புறம் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன், அதற்கு பிறகு ஒரு 1 வீக்கில் அது ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டு, அதுக்கப்புறம் 15 டேஸில் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ஒரு 10 டேஸில் ரிசல்ட்டுன்ற மாதிரி ஒரு 3 மாத காலங்களே இந்த பணிகள் அப்படின்றது முழுவதுமாக நிறைவு செய்யப்பட்டது 2021லலாம். ஸோ இப்போ வந்து அதனுடைய ஸ்பீடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனுடைய ரீசன் என்னன்றது நம்ம அங்கே ஆட்சேர்ப்பு முகமையிலிருந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ அவங்களுக்கான கொரிஸ்ன்றது நிறையா இருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து பேசி தான் ஆகணும். இந்த ரெக்ரூட்மெண்ட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்மையான முறையில் எந்தவித சிபாரிசின் அடிப்படையிலும் இல்லாமல் மெரிட் பேஸில் தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்கன்றது இது வரைக்கும் நடந்த ரெக்ரூட்மெண்ட்டை வச்சு நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டும் நமக்கு அப்படி தான் வந்து பண்ணுறாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எபோவ் 90க்கு மேலே எடுத்தவங்க கூட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ப்ரியாரிட்டி பேஸ் பண்ணியிருக்கவங்க என்னென்ன இது இருக்கோ சலுகைகள் இருக்கோ அது மூலியமாக தான் வாய்ப்புகள் இருக்குன்றது நிறையா பேர் கேண்டிடேட்டுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்த கட்டமாக இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு முடிஞ்ச பிறகு ப்ராக்டிக்கலும் இன்டர்வியூவும் சேர்த்து கண்டக்ட் பண்ணி அதனுடைய ஃபைனல் முடிவுகள் அப்படின்றது விட்டாங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஃபேவராக இருக்குன்றது நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ ஆட்சேர்ப்பு முகமைக்கும் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் மெயிலும் வந்து பண்ணலாம். ஸோ அதுக்காக ஒரு முன்னெடுப்பாக நான் அந்த வீடியோவில் வந்து ஒரு இதை வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பாகவும் ஆட்சேர்ப்பு முகமைக்கு வந்து ரெக்வஸ்ட் மெயில் வந்து கண்டிப்பாக சென்ட் பண்ணுவோம். ஆட்சேர்ப்பு முகமைக்கு வந்து நம்ம ரெக்வஸ்ட்டாக தான் கேட்க முடியும். ஸோ பண்ணுங்கன்னு நம்ம வந்து கம்பல் பண்ண முடியாது. அது என்னவாக இருந்தாலும் அவங்க எடுக்கிற முடிவுகள் தான். ஸோ நமக்கு அவங்க ரிட்டன் நோட்டிஃபிகேஷன் விடும்போதே இதன் அடிப்படையில் தான் வந்து தேர்வு நடைமுறை ஃபாலோ பண்ணுவோன்றதை சொல்லிட்டாங்க. இடையில சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்ன்றது 0% தான். இருந்தாலும் ஒரு கருத்தை வந்து பதிவு செய்யும்போது பரிசீலிக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது இருக்குது. ஸோ அதனால் ஏன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான் அந்த நோட்டிஃபிகேஷன் டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் அதே மாதிரி இந்த ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் இதையும் வந்து நம்ம கேட்போம். ப்ராக்டிக்கல் வேணான்னு சொல்லலை, இன்டர்வியூ வேணான்னு சொல்லலை, ரெண்டுத்தையும் சேர்த்து சேம் டைமிங்கில் வச்சு அந்த ரிசல்ட்ஸ் வந்து விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த பேர்டன்றது கம்மியாகும். ஸ்டூடெண்ட்ஸ் லெவல்லையும் கொஞ்சம் சீக்கிரமாக பணிகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக அதனுடைய முன்னெடுப்புகளை நம்ம வந்து பண்ணுவோம். தொடர்ந்து வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுடைய ரிஜெக்ஷன் லிஸ்ட் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணும்போது ப்ரியாரிட்டி பேஸ்டு என்கிட்ட சர்டிஃபிகேட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப்டர் இந்த சிவி போகும்போது என்கிட்ட ப்ரியாரிட்டி இல்லைன்ற கேண்டிடேட் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதன் அடிப்படையில் அப்படின்னா, நீங்கள் ப்ரியாரிட்டி பேஸ்டு செலக்ட் ஆகிருந்தீங்க அப்படின்னா உங்களை கண்டிப்பாக ப்ரியாரிட்டி பேஸ்டு ரிஜெக்ஷன் அப்படின்றத வந்து பண்ணுவாங்க. இல்லை நான் கட் ஆஃப் வந்து ஹையாக வச்சுருக்கேன், ஜென்ரலே எனக்கு கிடைக்குன்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து தகுதி பெற்றவர்களாக இருப்பீங்க. மேக்ஸிமம் ரிஜெக்ஷன்றது இந்த ப்ரியாரிட்டி பேஸில் தான் இருக்கும். இதில் வந்து ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், நான் வந்து ஆதார் கார்டு வந்து கொடுக்கல, பேன் கார்டு வந்து கொடுக்கல, பேன் கார்டு வந்து கேட்டாங்க நான் கொடுக்கலன்ற மாதிரி இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. அந்த நம்பரை மட்டும் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களை அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க. அடுத்த ஃபைனல் சிவி அப்போ கண்டிப்பாக அது தேவைப்படும். இந்த ப்ரியாரிட்டி பேஸ்டு PSTM இதெல்லாம் வந்து இஷ்யூஸ் ஆகும். ப்ரியாரிட்டி பேஸ்டு அப்படின்னா அரசு பள்ளியாக தமிழ் மீடியம் படிச்சுட்டு எய்டட் ஸ்கூலில் வந்து கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து PSTM காமனாக வந்து ஒரு 20% ரிசர்வேஷன்றது எல்லா ரெக்ரூட்மெண்ட்டுமே உண்டு, இந்த ஆட்சேர்ப்பு முகமையிலையும் உண்டு. எதனால் இந்த PSTM கொடுக்கும்போது எய்டட் ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூல்னு இது பண்ணி பார்க்குறாங்கன்றது நமக்கு தெரியல. ஒருவேளை அரசு பள்ளியில் படித்தாங்கன்னா அதுக்கு தனி சலுகை இருக்கான்றது நம்ம காமன் PSTMல வந்து அதை கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. ப்ரியாரிட்டி பேஸில் உள்ளவங்களுக்கு தான் அதை கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஜென்ரல் கேண்டிடேட் எல்லார்ட்டையுமே வந்து அதை கேட்டதாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் வந்து நம்மக்கிட்ட சொன்னாங்க. சார் நான் வந்து PSTM கொடுத்துருக்கேன், ஆனால் எனக்கு வந்து ரிமார்க்கில் வந்து ரிட்டனாக எழுதுனாங்க, இந்த மாதிரி 1வதுலேருந்து இத்தனை ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்து எய்டட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கோன்றதை ரிட்டனாக எழுதுனாங்கன்றதை சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன ரீசன்றது. ஸோ மேபி ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக கூட வந்து ரிட்டனில் எழுதியிருக்கலாம். அதனால் இதை பற்றி ஒன்றும் நீங்கள் வரி பண்ணிக்க தேவையில்ல. இந்த கேண்டிடேட்ஸ் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நோட்டிஃபிகேஷன் வந்த தேதியில் விட அதற்கு பிறகு அந்த சான்றிதழ்கள்லாம் நிறையா கொடுத்துருந்தீங்கன்னா அதை வந்து வாங்கிக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த கேண்டிடேட் ரிமார்க்கில் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் ரிஜெக்ஷனுக்கான ரீசனாக இருக்குன்றது நம்ம இது வரைக்கும் நடந்த ஒரு தேர்வு நடைமுறைகளில் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம். நமக்கு இந்த அப்டேட் அப்படின்றது இந்த வார இறுதியில் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஆகஸ்ட்டு தொடக்கத்தில் ரெண்டாவது வாரத்தில் அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாத இறுதிக்குள்ளார இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுடைய ரிஜெக்ஷன் லிஸ்ட்ன்றது இஷ்யூ பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கான டேட்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக வரும். கண்டிப்பாக அந்த 3 நாட்கள் வந்து நடக்கும். வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள் வந்து நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்த 3 டேஸ்ன்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகஸ்ட் 15க்கு பேக்கு தான் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நமக்கு கிடைச்ச சர்க்கிள் இன்ஃபர்மேஷன். ஸோ ஆகஸ்ட் 15 வந்து அதற்கு பிறகு தான் வரும். ஸோ மேபி வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேறு எதுவும் உங்களுக்கு இது சம்மந்தமாக டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராக்டிக்கல் இந்த இன்டர்வியூவும் சேர்த்து கண்டக்ட் பண்ணுறதுக்கான ஐடியாலஜி என்னன்றதை நம்மளும் நம்ம சார்பாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பேசிவிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் அப்டேட்ன்றதை நான் கொடுக்குறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.